புதிய மனைப்பிரிவு ஒப்புதல், fresh layout approval. Planning area திட்டமிட்ட பகுதி. திட்டமிட்ட பகுதியில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி எல்லையில் 5 ஏக்கர் ஒரு நபர் தனக்கு மனைப்பிரிவு ஒப்புதல் சம்பந்தப்பட்ட மாவட்ட நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் அங்கே வந்து வாங்கியாச்சு. அதை வந்து பிளாட்டை வித்துட்டாரு. அதுலேருந்து ஒரு அணுகு சாலையை வச்சு மீண்டும் ஒரு 3 ஏக்கரு, அதாவது திட்டமிட்ட பகுதியில் பிளானிங் ஏரியாவில் வந்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி எல்லையில் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் லேண்டில் வருதுன்னா அதில் மாவட்ட நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்திலேயே வந்து அனுமதி வழங்கலாமா அப்படின்னா வழங்க இயலாது. ஏன்னா அந்த அதிகார பகிர்வு திட்டமிட்ட பகுதியில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிக்கு 5 ஏக்கர் தான் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படின்னா இயக்குனர் நகர் ஒருங்கிணைப்பு இயக்ககம் சென்னை அவர்களால் தான் மீண்டும் வந்து 5 ஏக்கருக்கு மேலே திட்டமிட்ட பகுதியில் வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் கோரினால் மரியாதைக்குரிய இயக்குனர் நகர் ஒருங்கிணைப்பு இயக்கம் சென்னை அவர்களால் தான் ஒப்புதல் அளிக்க இயலும். ஸோ அங்கே வந்து நீங்கள் அந்த OSR open space reservation பொது ஒதுக்கீடுகள்லாம் வந்து நீங்கள் வரைபடத்தில் வந்து தெளிவாக வந்து குறிப்பிட்டு நீங்கள் சம்மந்தப்பட்ட மாவட்ட நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் வந்து விண்ணப்பம் அளிச்சிங்கன்னா அவங்க வந்து கோப்பை வந்து இடநேராய்வு செஞ்சு கோப்பை வந்து அவங்களுடைய ஒப்புதலுடன் வந்து மரியாதைக்குரிய இயக்குனர் நகர் ஒருங்கிணைப்பு இயக்கத்துக்கு அனுப்பி அங்கே வந்து ஒப்புதல் பெற்றுக்கொள்ளலாம்.